ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு இது எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. மார்ச் பதிமூணாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மார்ச் இருபத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன? விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் போய் அமர்ந்துட்டார். எட்டுங்கிறது நல்ல இடம் இல்லை, துஸ்தானம், அதாவது கெட்ட ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போது நல்லவன் ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் தான் நல்லது நடக்கும், நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆன போதிலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக மிக பிரமாதமாக சஞ்சாரம் செய்கிறார். எக்ஸாம்பிள் குரு பார்த்தீங்கன்னா அற்புதமாக உங்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற மிகுந்த சுபர் அவர். அவர் வந்து சுபஸ்தானத்தில் ஏழுல இருந்து ராசியை பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார், பதினோராம் இடத்தை பார்க்குறார். அற்புதம். இதையும் தாண்டி பரிவர்த்தனை யோகத்துக்கு அஞ்சுக்கே வருகிறார். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கார். அப்போ சுக்கிரனை தூக்கி ரிஷபத்தில் போடுங்க, குருவை தூக்கி மீனத்தில் போடுங்க, பரிவர்த்தனைன்னு சொன்னார். அப்போ அஞ்சு குடையவன் அஞ்சுக்கு வந்துடுறாரா? சூப்பராக. அப்போ ரெண்டு அஞ்சு குடையவன் ஆட்சி நிலை பெறுகிறார். ஏழாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பு, பார்வை அதை விட சிறப்பு, கோடி புண்ணியம் இல்லையா? இப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அங்கே அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சட்டு புட்டுன்னு, ஏன்னா இதனால் வரைக்கும் குரு வக்ரகதியில் இருந்தார், திருமணத்தை தள்ளி போட்டார். இப்போ சட்டு புட்டுன்னு மேரேஜ் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும், சுபகாரியங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு கூடியவன் ஏழில் இருக்கான், குடும்பாதிபதி ஏழு ஏழாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்கள் வாக்கு சாதுரியத்தால் எதையும் நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, ஆடிட்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்கள் காட்டில் மழை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பாருங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும். மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் இல்லையா? அப்போ அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இது வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போக வர சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி குரு வந்து பார்வையால் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. என்னங்க எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, இந்த விருச்சிக ராசிக்கு கஷ்டமான காலமாச்சேங்க. பயப்படாதீங்க, அர்த்தாஷ்டம சனி இருக்குதான். ஒரு தகவல் சொல்லட்டுமா? இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி ஆகிடுறாருங்க. அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முழுமையாக விலகுது. விலக போகிற தருணத்தில் எந்த அதை சன் சனி பகவான் கெடுதலை பண்ண மாட்டார். அதையும் தாண்டி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்த போதிலும் சனிக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு. ஓரளவுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக இல்லாமல் போயிடும், தீய பலனே நடக்காமல் போயிடும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு விகிதாச்சாரம் குறையும். ஒரு நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் நடக்க வேண்டிய இடத்துல ஒரு எண்பது சதவீதம் நடக்கும், அவ்வளோதான். அதுதான ஒழிய மற்றபடி உங்களுக்கு இந்த சனி நாலாம் இடத்துல இருக்குது. தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். இல்லை தாய்க்கும் உங்களுக்கும் இப்போ கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். டூ வீலர் நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தா பயங்கர செலவு வைக்குது. இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு மே மேஜரான மேஜர் பார்ட்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் போட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லைன்னா அதை விற்றுட்டு வேறு வாங்கிக்கலாமா, புதுசு வாங்கிக்கலாமா அப்படின்னு கூட தோணும். கண்டிப்பாக அதை செய்யலாம், ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம். இது ப இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் செலவு வைக்கும். வீட்டிலன்னா மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். ஒரு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க ஒரு மாதத்துக்குன்னு, கட்சியில் பார்த்தா ஒரு வாரத்துலேயே இது காலி ஆகிடும். அப்போ மற்ற நாளைக்கு எதை எதை வச்சு செலவு பண்ண அப்படின்னு நீங்கள் தலையை பிச்சுப்பீங்க. அதாவது இப்போ எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சுன்னா அதை மட்டும் மாற்றினா பரவாயில்ல. ப்ளம்பிங் ஒர்க் போயிடுச்சு, டோர் தாப்பால் போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சுன்னு ஒவ்வொரு நிறைய கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா இருக்கிற காசை வச்சு ஒன்று தான் செய்ய முடியும். எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிறோம், நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். வயசான ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி ரொம்ப அனாவசியமாக வரும், நல்லா தாராளமாக வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். அதுதான் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு.
இதுதான் கண்டிப்பாக கொஞ்சம் இந்த உடம்பை படுத்தும். நாலாம் இடம் இல்லை, சுகஸ்தானம் இல்லை. நேற்று நல்லா இருந்தது உடம்பு, இன்றைக்கி சரியில்லைங்க இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் சுகத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நிலை. பாருங்கள், உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி சூரியனும் நாலாம் இடத்துல போய், நாலாம் இடம் நல்ல இடம் தான், ஆனால் அது பகை வீடு. அது இல்லாத சனி பகவானோடு இணைஞ்சிருக்கிறார் முதல் பதினஞ்சு நாள். ஆனால் அடுத்து பதினஞ்சு நாள் அவர் மீனத்துக்கு போயிடுறார். அப்போ முதல் பதினஞ்சு நாள் அவர் சனியோட சூரிய பகவான் இணைஞ்சு இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில கன்ஃபியூஷன், சில பிரச்சனைகள், சில இடர்பாடுகள், தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். ஆன போதிலும் இந்த விருச்சிக ராசியில் இந்த சூரியன் மீனத்துக்கு போனாலும் சனி அங்கிருந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறார். மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாது. இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த மார்ச் மாதம் அநியாயத்துக்கு வே கஷ்டப்படணும். லேபர் லெபோரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. எட்டு ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அது சொந்த தொழிலாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா காலையிலேயே போனார் இன்னும் வரல, நைட்டு ஆகி போயிடுச்சு. அவர் வழக்கமாக ஏழு மணிக்கு வந்துடுவார், இன்னும் பத்து ஆச்சு இன்னும் வரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதிகப்படியான நேரத்தை செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. ஆனால் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதால வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், அறிமுகம் இல்லாத நபர்களிடம், பஸ் ஸ்டாண்டு, போலீஸ், அது ரயில்வே ஸ்டேஷனு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அறிமுகம் இல்லாத இடம் மட்டும் இல்லை, அறிமுகம் இல்லாத நபர்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது ஒன்று பிரச்சனையாகி நீங்கள் இது பண்ணிவிடும். அது இருந்தாலும் அதே செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்துங்க, ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால ஓரளவுக்கு நீங்கள் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். குடும்பத்துக்கு வருமானத்தை ஈட்டி தருவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் அஞ்சுக்கு போயிட்டார். அப்போ பத்து தேதிக்கு, அதை பதினஞ்சு தேதிக்கு பிறகு தொழில் ரீதியாக டஃப் இருக்கும். க ஆடி ஹார்டு ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் வேலையில் எந்த பிரச்சனைகள் பெருசாக வராது அப்படின்னு நம்பலாம். ஏன்னா ச சனிக்கிட்ட இருந்து விலகி போயிடுறாரு. அது மட்டும் இல்லை, முதல் பதினஞ்சு நாள் கம்பெனி, அதாவது ஒரு எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சிறு தொழில் இருக்கட்டும், இல்லை பெரிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், அஞ்சு பேர் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஐநூறு பேர் வேலை செய்கிற இடத்துலையும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் பிரச்சனை வந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் பிரச்சனை வரும். பிரச்சனை வந்து அது சரி செய்யப்பட்டு அப்புறம் சுமூக நிலை வரும். அப்போது தொழிலாளிக்கு சந்தோஷம் கிடைக்கும். அவங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்குமோ அந்த தீர்வு கிடைச்சிரும்.
முதலாளிகளுக்கும் லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. தொழில் அடிபடாது, தொழில் நல்லா சிறப்பாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அஞ்சு குடையவன் ஏழுலையும் ஏழு குடையவன் அஞ்சுலேயும் இருக்கிறதால இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா காதல் வாய்ப்பட்டிருப்பாங்க. அது வீட்டில் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காயை நகர்த்தி வீட்டில் சொல்லி அதை லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இதில் அஞ்சில் ராகு இருக்குது, குருவும் இருக்குது. இருந்த போதிலும் வந்து பூர்வீகத்தில் ஏதாவது சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் ஏதாவது வேலை ப ப படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைகள் மூலம் பிரச்சனைகள் வரலாம், இல்லை இன்ஸ்டியூஷன் மூலம் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறோம். இருந்த போதிலும் குரு இருக்க நல்ல நிலையில் இருக்கிறதால அது கடைசியில் பார்த்தா அது புஷ்ஷுன்னு ஒன்றும் இல்லாமல் சாதா ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக ஆகிப்போச்சு, பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லை எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியாது, பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இவன் தான் தோல் மேலே கை போட்டிருப்பான், அவனே செஞ்சுருப்பான், ஆனால் உங்களுக்கு தெரியாது. அதுபோல் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். உங்களுக்கே சரி, இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் சரி, யாருக்காவது ஒருத்தர் உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். செலவினங்கள் கண்டிப்பாக மருத்துவ செலவு வைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக தான் இருக்குது. சனி பார்க்குறதால உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த டெம்பரரி சர்வீஸில் இருக்கிறவங்க பர்மனெண்ட்டு உத்தியோகம் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் இன்புட் அதிகமாக இருக்குல்ல, அதிகமாக லெபோரியஸ் போடுவீங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அதிகமான உழைப்பு இருக்குன்னு சொன்னால் அப்போ அதிகமான பண வரவு வருமானம் இருக்குன்னு தான் சொல்லணும். பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் நிச்சயமாக சொந்த தொழிலில் அதிக லாபம். வேலை அதாவது உத்தியோகம், அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. மற்றபடி இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த மார்ச் மாதத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். மற்றபடி தலைக்கு வரத்து தலைப்பாயோடு போகும். ரொம்ப அர்த்தாஷ்டம சனின்னு பயந்துடாதீங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன, நிச்சயமாக சாதிக்கப் போகிறீர்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.